Welcome to moshi's kiladi kitchen. அல்வான்னு சொன்னாலே நாக்கில் எச்சில் ஊறுற அளவுக்கு டேஸ்டியான இன்ஸ்டண்ட்டான ஓட்ஸ் அல்வா தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அல்வா லவ்வர்ஸ் இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த அல்வா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் அளவுக்கு ஓட்ஸு சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா 250 ml அளவு இருக்குங்க. இப்போ அதே கப்பாலேயே 4 கப் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. நான் வந்து சின்ன மிக்சி ஜார் எடுத்ததுனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி வடிகட்டிக்கிறேங்க. நீங்கள் பெரிய மிக்சி ஜார் எடுத்திங்கன்னா 1 கப் ஓட்ஸு சேர்த்துட்டு 4 கப்பு தண்ணியை மொத்தமாகவே சேர்த்து நல்லா அரைச்சி வடிகட்டிக்கோங்க. இப்போ இந்த ஓட்ஸ் பாலை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 முறை இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட சக்கையே இல்லை. இப்போ நமக்கு ஓட்ஸ் பால் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. எந்த கப்பால் ஓட்ஸ் அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பாலேயே 1 கப் அளவுக்கு துருவின வெல்லம் எடுத்துக்கோங்க. இது கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பில் கொண்டு போய் வச்சு இதை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நான் கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாகுபதம் அந்த மாதிரி எதுவும் தேவையில்லை, வெல்லம் நல்லா கரைஞ்சாலே போதுங்க. இப்போ இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. அடுத்து எந்த பாத்திரத்தில் நம்ம அல்வா செட் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஃபஸ்ட்டே நெய் அப்ளை பண்ணிடுங்க. நெய் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பமான நட்ஸை இதில் கார்னிஷ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பொடியாக நறுக்குன்னு முந்திரி பாதாமை தூவி எடுத்து வச்சுக்கிறேன், இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு அடிகனமான கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா கனமாக இருக்கணும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஓட்ஸ் பாலை சேர்த்துடலாம். கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகையும் இதில் சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம எடுத்திருந்த கப்பால் 1.25 கப் அளவுக்கு வெள்ளைப்பாகு சேர்த்திங்கன்னா கரெக்டான இனிப்பாக இருக்குங்க. இப்போ கரண்டி வச்சு கைவிடாமல் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். அடுப்பை சிம்மிலே வச்சு ஒரு 7 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கங்க. அப்போ தான் ஓட்ஸோட பாலும் வெள்ளைப்பாகும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ இதில் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக 2 பிஞ்ச் போல் உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு மறுபடிக்கும் ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ நான் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தேங்க. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சிம்மிலே வச்சு கலந்து விட்டுக்கங்க. நீங்கள் ஏற்கனவே அல்வா நிறைய தடவை பண்ணியிருக்கீங்கன்னா அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு இடையிடையிலே நீங்கள் நல்லா கலந்து விட்டிங்கன்னா ரொம்ப குயிக்காகவே அல்வா ரெடி பண்ணிடலாங்க. இப்போ நம்ம இதில் 1/4 கப் அளவுக்கு நெய்யை பாதியாக ஃபஸ்ட்டு பிரித்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பாதி மட்டும் நான் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க.
இந்த அல்வாவை பிகினர்ஸ் ட்ரை பண்ணுறீங்கன்னா இடையிடையிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மிச்சம் இருக்கிற நெய்யை சேர்த்து கைவிடாமல் 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அப்போ தான் சைடில் ஒட்டினதெல்லாம் நமக்கு கலந்து விட ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள், 1 டீஸ்பூன் போல் வெள்ளை எள்ளு, பொடியாக நறுக்குன முந்திரி பாதாம் சேர்த்துக்கிறேங்க. நட்ஸ் எல்லாம் உங்கள் விருப்பம்தான். அதே மாதிரி எள்ளு சேர்க்குறதும் உங்கள் விருப்பம்தாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோன்னா நம்ம ஊற்றின நெய்யை இதை அப்படியே லைட்டாக வெளியில் விட ஆரம்பிக்குங்க. இப்போ பாருங்கள், லைட் லைட்டாக வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்குவம் வந்ததுமே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த பக்குவத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா அல்வா ஒரு வாரம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நெய் தடவி வச்சுருக்க ட்ரேயில் இந்த அல்வாவை செட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா லெவல் பண்ணி விட்டுருங்க. லெவல் பண்ணிவிட்டு குறைஞ்சது ஒரு 1 மணி நேரம் இதை நல்லா ஆற விட்டுருங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு விருப்பமான சைஸில் பீஸ் போட்டு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய இந்த அல்வாவை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை அல்வாவுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி இந்த ஓட்ஸ் அல்வா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அல்வா லவ்வர்ஸாக இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ட்ரை பண்ணிட்டும் மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சவங்க லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.